நான் சமூக வலைதளத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் டிவியோட நீயா நானா ஷோ அதனோட வீடியோ கிளிப் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. வழக்கமாக நமக்கும் நீயா நானா ஷோ பிடிச்ச ஷோ தான். கோபிநாத் அவர்கள் இந்த சமூகத்துக்கு பங்களிக்கிற விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயம். அவர் எனக்கும் ஃபேவரான ஒருத்தர் தான் கோபிநாத் அவர்கள். ஸோ அப்போ என்ன ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம். என்ன அப்படின்னா, காதலர்கள் வந்து ஜாதியினாலையும் மதத்தினாலையும் பொருளாதார சூழ் ஏற்றத்தாழ்வுனாலையும் முதல்ல கடுமையான எதிர்ப்புகளை சந்திச்சு அதுக்கப்புறம் சேர்ந்த காதலர்கள் ஒரு புறமோ, அதை எதிர்ப்பு தெரிவித்த அப்பா அம்மா இல்லை மாமனார் மாமியார் ஒரு புறமோ இருந்துக்கிட்டு அந்த ஷோ ஒரு மாதிரி ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு கா காட்சியை கண் முன்னே நமக்கு கொண்டு வந்திருந்தாரு கோபிநாத் அவர்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிளிப்ஸ் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்னொரு வீடியோ கிளிப்ஸ் பார்க்கும்போது தான் இதை பத்தி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு.
ஆ.
எங்கள் அப்பா தான் எங்கள் ஸ்டோரியில் பிக்கஸ்ட் வில்லன். இவரை வேண்டான்னு சொல்கிறதுக்கு ஆயிரம் ரீசன் சொன்னாங்க சார். இப்போ நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு இது இருக்குது, டாக்டர்னா டாக்டர் தான் கல்யாணம் பண்ணணும். ஸோ நான் டாக்டர்.
ஓ!
ஸோ ஒரு எம்எஸ் கேண்டிடேட்டு வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு ஏற்ற ஒரு ப்ரொஃபஷன், உனக்கு ஏற்ற ஒரு ஆளை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எங்கள் அப்பா பெரிய ஒரு ஜாதக பைத்தியம். ஸோ ஜாதகம் செட் ஆகலைன்றதுனால நிச்சயமாக நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் கேஸ்ட், அது வந்து செட் ஆகலை அப்படின்னா நோ I can't அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து வந்தது மனசு மட்டும்தான். ஆனால் அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பார்வையில் அது ஒரு வேலிடான பாயிண்ட் கிடையாது.
கடைசியில் எப்படி தான் நடந்துச்சு?
அதுக்கப்புறம் இவரும் நானும் கெஞ்சுறோம், ரொம்ப கெஞ்சுறோம் பயங்கரமாக. அப்புறம் அவருக்கு ஒரு யோசனை வந்தது. அங்கே இருக்க ஒரு கவுன்சிலிங் பர்சனை கூப்பிட்டு, இது என் பொண்ணு இந்த மாதிரி லவ் பண்ணுறாங்க, பட் எங்களுக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை, என் பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுத்து கொஞ்சம் திருத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த கவுன்சிலிங் குரூப்கிட்ட என்னையும், ஆமாம் சார், என்னையும் அவரையும் உட்கார வச்சுட்டு போயிட்டார் எங்கள் அப்பா.
ம். டாக்டருக்கே. ம்.
மூணு மணி நேரம் எங்கள் ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம் அந்த அம்மா எங்கள் அப்பாவை கிளாஸ்லேருந்து வர சொன்னாங்க. நான் பேச வேண்டியது உங்கள்கிட்ட இல்லை, உங்கள் அப்பாட்ட தான் பேசணும், நீங்கள் நான் அவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்துட்டீங்க அப்போ.
அந்த அம்மா அட்வைஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதை கேட்டதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாரு.
ஓகே, அவ்வளோ தூரம் கடைசியில் ஒத்துக்கல, கோர்ஸ் முடிச்சு தான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
இதுல நம்ம என்ன சொல்ல உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு, பகிர்ந்துக்க வேண்டியது இருக்கு, இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு பெண்ணோட நிலைமை அப்படிங்கிறத தான் நம்ம இதுல கவனிக்கணும். அந்த காதல் மறுத்தாங்க, இப்ப சேர்ந்திருக்காங்க, அதெல்லாம் அற்புதமான விஷயம், அதை நம்ம பேச வரல. இதுல என்னன்னா, ஒரு மருத்துவரா இருந்தும், நல்லா படிச்சிருந்தும், மருத்துவரா இருந்தும், சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்தான ஆஹ் இடத்துல இருந்துமே கூட தான் விரும்பின ஒருத்தரை தன் முடிவை தன்னால சுதந்திரமா செயல்பட முடி படுத்த முடியாத நிலைமையில தான் ஒரு பெண் இந்த சமூகத்துல இன்றளவும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இது. நீங்க இந்த சூழலை அப்படியே நீங்க மாத்திக்க பொருத்தி பாருங்களேன், ஒரு ஆணுக்கு பொருத்தி பாருங்களேன். இன்னைக்கு ஒரு ஆண், இன்னைக்கு ஒரு பையன் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் அவனால சம்பாதிக்க முடியுது, தொடர்ச்சியா அவன் ஒரு நல்ல வேலையில இருக்கான், அதுவும் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்லாம் சம்பாதிச்சுட்டா மொத்த வீடும் அவனுக்கு அடிமையாயிடும். வேற வழி இல்லை, அவன் சொல்றதான் அவன் சொல்றதான் அந்த வீட்டுல நடக்கும், அவன் சொல்ற மாதிரி தான் அவன் திருமணம் நடக்கும், அவன் என்ன வேணா பண்ணலாம், எந்த சாதியில வேணா திருமணம் பண்ணலாம். அந்த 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 ஆணுக்கு வந்து அந்த சாதி உணர்வு இல்லாம அவன் தேவைக்காக பொருளாதார சூழலுக்காக அவன் ஏதோ ஒரு பெண்ணை காதலிக்கிறான், திருமணம் பண்ணிக்கிறான்னா அந்த குடும்பம் எதுவுமே சொல்லாது. ஒட்டு மொத்தமா அந்த குடும்பத்தோட முடிவுகள் அனைத்துமே அந்த சம்பாதிக்கிற ஆணை சார்ந்துதான் இருக்கும். அவன் சொல்றதா முடிவுன்னு இருக்கும். ஆனா இன்னமும் இந்த சமூகத்துல பெண் எவ்வளவு பெரிய படிப்பை படிச்சாலும் எந்த அளவுக்கு பெரிய உயர்ந்த சமூகத்தோட உயர்ந்த அந்தஸ்துள்ள ப வேலைகள் இருக்குல்ல, அந்த ப வேலைகளை செஞ்சாலும் இல்ல பதவிகள் அரசு அதிகார பதவிகள்ல இருந்தாலும் அவளோட திருமண விஷயத்துல அவள் எடுக்கிற முடிவுக்கு இந்த சமூகம் இந்த குடும்பம் முக்கியத்துவம் தர்றதில்ல. இன்னமும் ஒரு பெண்ணால தன் வாழ்க்கைக்கான முடிவை தன் வாழ்க்கைக்கான துணையை தேர்ந்தெடுக்க முடியறதில்ல அப்படிங்கிறதான் கசப்பான உண்மை. நம்ம சாதிய முரண்களை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து இங்க பட்டியலினத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்குமுறை அனுபவிக்கிறத பேசிக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கடுத்து இன்னமும் ஒடுக்குமுறை அனுபவிக்கிற ஒரு சமூகமா ஆஹ் சிறுபான்மையினர் இருக்காங்க, குறிப்பா இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதையும் நம்ம விவாதிக்க வேண்டிய ஆஹ் சூழல் இருக்கு. இது இந்த இந்த இடங்கள் எல்லாம் தாண்டி பெண்கள் இருக்காங்க. நீங்க அந்த ஒடுக்குமுறையோட லெவலை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலயும் இறுதியா பெண்கள் வந்து அதீத ஒடுக்குமுறை அனுபவிக்கிற இடத்துல இருக்காங்க. அது எந்த ச சமூக மதமா இருக்கட்டும், இல்ல சமூகமா இருக்கட்டும், ஜாதியா இருக்கட்டும், எதானா இருக்கட்டும், பெண்கள் வந்து அதீத ஒடுக்குமுறையை அனுபவிக்கிற ஒரு சமூகமா இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கான அந்த அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்க கையில இல்லை. அப்போ நம்ம இதை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறதன் மூலமா தான், இந்த சமூகத்துல ஒரு விவாதத்தை உட்படுத்துறதன் மூலமா தான் இதை இந்த மாற்றங்களை நம்மளால கொண்டு வர முடியுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஏ எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஏற்கனவே இது நிகழ்ந்திருக்கு இந்த சமூகத்துல. நீங்க ஒரு உதாரணத்துக்கு ஊனமுற்றவர்களை கிண்டல் பண்ற அந்த வழக்கங்கிறது ரொம்ப சாதாரணமா பொதுவெளியில இருந்துச்சு. ரொம்ப சாதாரணமா ஒரு ஒரு குறை பிரசவத்துல ஒரு குழந்தை பிறந்தா அதை அந்த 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 குழந்தை பிறந்து வளர்ந்து சாகிற வரைக்கும் அவனை குறை மாசத்துல பிறந்தவன் கூப்பிடுற வழக்கம் இருந்துச்சு. குறை பிரசவத்துல பிறக்கிறவனையோ ஊனமுற்றவங்களா இருக்கிறவங்களையோ இல்ல ஒரு திருநங்கையோ இல்ல ஒரு விதவை, விதவைங்கிற அந்த கான்செப்டே இன்னைக்கு இல்லை. நீங்க ஒரு அந்த கணவனால், அதாவது கணவன் இறந்துட்ட ஒரு பெண் இருக்காங்கன்னா இன்னைக்கு அழகா சிங்கிள் பேரண்ட்னு அவங்கள கூட்டு போறோம், கூ கூப்பிடுறோம் நம்ம. விதவைங்கிறது இல்லை. க கலைஞர் அவங்களுக்கு விதவைங்கிறத தாண்டி கைம்பெண்ணுங்கிற பேர் வச்சாரு. எதுவுமே இன்னைக்கு கிடையாது, அந்த அடையாளமே கிடையாது. அவங்க சிங்கிள் பேரண்ட், வேணும்னா அவங்க இன்னொரு இன்னொரு திருமணம் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சமூகத்துல மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. எது எப்படி நிகழ்ந்துச்சு? வெறும் சட்டங்களால எதுவுமே நிகழ்ந்துறது கிடையாது. விவாதங்கள் மூலமா, சமூகத்துல பேசுறதன் மூலமா, விவாதங்களை நிகழ்த்துற உரையாடல்கள் மூலமா தான் இது நிகழும். அப்படி ஆஹ் இந்த விதவைங்கிற கான்செப்ட் இன்னைக்கு காணாம போயிருக்கு. ஊனமுற்றவர்கள்ங்கிறது, அந்த ஊனமுற்றவர்கள் அப்படிங்கிற அந்த சொல் கூட அவங்களை காயப்படுத்தும் அப்படிங்கிறதுனால கலைஞர் தான் மாற்றுத்திறனாளிகள், அவங்க டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஒரு செயலை வேறு விதமா செய்யக்கூடிய திறன் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை கொடுக்கும். க பார்வை மாற்றுத்திறனாளிகளை கூட அத்தனை கேலி கிண்டல்களுக்கு உள்ளாகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் பல குறைகள் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு கணிசமான முன்னேற்றத்தை, சமூக மாற்றத்தை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அது விவாதங்கள் கூட தான் இருந்திருக்கு. ஒரு திருநங்கைய ஆஹ் திருநம்பிய எவ்வளவு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இந்த சமூகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். ஆனா இன்னைக்கு அதுல ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கு, அதுல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு இடங்கள்ல ஆஹ் நம்ம சமூகத்துல ஒரு உரையாடலை நிகழ்த்தும் போது, ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தும் போது அது ஒரு மிகப்பெரிய சேஞ்சை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு நம்ம பல்வேறு உதாரணங்களை பார்த்தோம். அப்படி நம்ம விவாதத்துக்கு உட்படுத்தாத ஒரு விஷயமா இல்ல ரொம்ப குறைவான உரையாடல்களை கொண்ட விஷயமா இந்த பெண்களுக்கான அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது, அவங்களுக்கான அந்த ரைட்ஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டு என்ன வச்சுக்கோங்களேன், எல்லா இடங்கள்லயும் அந்த பெண் அடிமைத்தனம் இருந்துகிட்டே இருக்கு. உரிமை பேசுறவங்ககிட்டயும் பெண் அடிமைத்தனம் இருக்கு, மதத்தை பின்பற்றவங்ககிட்டயும் இருக்கு, ஜாதியவாதிகிட்டயும் இருக்கு, ஜாதியை பின்பற்றாதவங்ககிட்டயும் இருக்கு, எல்லா மதங்கள்லயும் இருக்கு. மதங்கள் கடந்தும் பெண் அடிமைத்தனம் இருக்கு. அப்போ அது அந்த பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து பெரிய விவாதத்துக்கு உட்படாமே இருக்கு. இதை ஒரு உதாரணமா எடுத்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த பதிவோட நோக்கம். இப்படி எவ்வளோ உயர் பதவிகள்ல இருந்தாலும், உயர் படிப்புகள் படித்தாலும், உயர்ந்த சம்பளம் வாங்கினாலும் தன் வாழ்க்கைய தனக்கு தேவையான முடிவுகளை தான் எடுக்க முடியாத சூழல்ல தான் பெண் சமூகம் இன்றளவும் இருக்கு அப்படிங்கிறத இந்த சமூகம் உணர ஆரம்பிக்கணும். இந்த மாற்றத்திற்குரிய முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இந்த ப இந்த சமூகத்துல பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் நாம இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவோட நோக்கமும் அதுதான். தொடர்ந்து பல்வேறு விவாதங்களை, உரையாடல்களை நாம மேற்கொள்வோம். இந்த சமூகத்துல மாற்றங்களை விதைக்க, அன்பை விதைக்க தொடர்ந்து நம்மளோட குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?